அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நேயர்களே, பல வருட கண்ணீர் வாழ்க்கை முடிந்தது. இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய முடிவு. நவம்பர் 30க்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த மேஷ ராசியினுடைய வாழ்க்கையில. இந்த மேஷ ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பொதுவாக பார்க்கும்போது எந்த ஒரு நபரிடமும் பொய் சொல்லி தனக்கு தேவையான விஷயங்களை நிறைவேற்றிக்கணும்னு ஒரு நாளும் ஒருபோதும் நினைத்தது கிடையாது. எல்லாருக்கும் உண்மையா இருப்பாங்க. இவங்க இந்த மேசராசிக்காரர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே இவங்க யாருடைய வாழ்க்கையும் கெடுத்து தன்னுடைய வாழ்க்கைய சந்தோஷப்படுத்திக்கவோ இல்லை தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்திக்கவோ முயற்சி பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா 1% கூட வாய்ப்புகளே கிடையாது. இந்த அளவுக்கு மேசராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல ஈடுபாடு கொண்டு மற்றவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்துடனும் மற்றவங்களுக்கான வாய்ப்பா இருக்கட்டும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையுடன் தான் இருப்பாங்க இந்த மேச ராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்க யாருடைய வாழ்க்கையிலும் சென்று எந்த ஒரு தவறும் செய்யலைங்க. தன்னால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் இந்த மேசராசிக்காரர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் செய்யறாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில மட்டும் இவங்க செய்யக்கூடிய இந்த நல்ல விஷயங்களுக்கு இவங்களுக்கு ஏற்ற நல்லது நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லைங்க. இவங்க யாருடைய வாழ்க்கையும் கெடுக்க ஆசைப்படல, யாருடைய வாழ்க்கையும் கெடுக்கவும் இல்லை. ஆனாலும் கூட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மாறி மாறி துன்பங்கள் தான் அதிகரித்துக்கிட்டே இருக்கு. இவங்க மற்றவங்க வாழ்க்கையை கெடுக்கலைனாலும் மற்றவங்க எல்லோருமே இவங்களுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்கு ரொம்ப எளிமையா தயாராகவே இருக்காங்க. என்னதான் இவங்க ரொம்பவே எளிமையாகவும் நல்லவங்களாகவும் இருந்தாலும் மற்றவர்கள் இவங்களை சுற்றி இருக்கும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கையை மொத்தமாகவே சதிச்சுட்டு போயிடுறாங்க. சரி, வாழ்க்கை இன்னைக்கு மாறிடும் சாமின்னு ஒவ்வொரு நாளும் கடவுளை வேண்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் கூட இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம மனசுல வேதனைப்படக்கூடிய நபராக இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். முருகப்பெருமானுடைய அனுகிரகம் மேசராசிக்கு இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்கும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்ததை தவிர இவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களே நிகழங்க. ஆனா உங்களுக்கான வாய்ப்புங்கிறது கிடைச்சிருச்சு. அதாவது சொல்ல போனா இந்த நவம்பர் 30க்கு அப்புறம் மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க கனவுல கூட காணாத அளவுக்கு நன்மைகள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஏற்படுங்க. நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படுறதோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட மிக மிக ரொம்பவே சக்தி வாய்ந்த நாள் ஒன்று வந்துருச்சுங்க. இனி நீங்க எதை பார்த்து கவலைப்பட போறீங்க? எந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுக்க போகுது சொல்லுங்க. இனி எந்த ஒரு விஷயத்தினாலும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களோ இல்லை பிரச்சனைகளோ வருமானு கேட்டீங்கன்னா கட்டாயம் வரவே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பிக்கக்கூடிய நாளாக அமைய போகுது இந்த மேசராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க இழந்துட்டீங்கன்னு மன வருத்தத்தால ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே மீட்டெடுக்க போறீங்க. ஏன்னா உங்களுக்கான நேரம், காலம், சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமா வந்துருச்சு.
இனி எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பயத்தை கொடுக்காது, பயம் கொடுக்க வேண்டிய அவசியங்களும் நடக்க போகிறது கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில பல வருஷங்களா நரக வாழ்க்கையில கண்ணீரோட வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க. ஆனா இனி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்க பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீங்க நினைச்சதை விட பல மடங்கு நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. சரி, இந்த நவம்பர் 30க்கு பிறகு எப்படிப்பட்ட வாழ்க்கை இவருடைய வாழ்க்கையில இருக்க போகுதுன்றதை பத்தி முழு விவரங்களோடு தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நம்ம போடக்கூடிய புதிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த நவம்பர் 30, அதாவது மாதத்தினுடைய கடைசி நாள், அன்னைக்கு ஏங்க வாழ்க்கை மாறணும்? மற்ற நாட்களில் வாழ்க்கை மாறாதா? இதற்கு முன்பு வேற ஒரு தேதியை சொன்னீங்களே, ஏன் அப்போ வாழ்க்கை மாறும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்பீங்க. வாழ்க்கை மாறலன்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பல நபர்கள் நம்ம வீடியோ போட்ட பதிவுக்கு கீழே வந்து, ஐயா நீங்க சொன்ன 2-3 நாட்கள்லேயே என்னுடைய வாழ்க்கையில சிறந்த மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, முன்னேற்றம் மாறி இருக்கு, நீங்க சொன்ன அந்த நாள் 15ஆம் தேதி அன்னைக்கே என்னுடைய வாழ்க்கையில பெருமிதமான கஷ்டங்கள்லாம் தீர்ந்திருக்கு ஐயா, புது விதமாக அதாவது இடம் வாங்கினது, எனக்கு பணம் வந்து அதிகமாக வந்து சேர்ந்ததெல்லாம் இருக்கு, நடந்திருக்குங்கன்னா நிறைய நபர்கள் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க நம்பலைன்னா செக் பண்ணி பார்க்கலாம். ஆனா இந்த இது எதுக்குங்க 30ஆம் தேதி கடைசி நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது அடுத்த கிரக நிலைகள் மாற்றத்தின் போது நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இந்த நவம்பர் 30ங்கிறது அதாவது சொல்லணும்னா அமாவாசை நாள். அமாவாசை நாட்களை நம்ம அவ்வளவு எளிதில் பார்க்கவே கூடாது. ஏன்னா நம்மளுடைய வீட்டுல, நம்ம வீட்டுல மோஸ்ட்லி அதாவது சொல்லணும்னா ஒருத்தங்க வீட்டுல அதிகப்படியான கஷ்டம் நடக்கிறதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதாங்க. பித்ருக்களை வழிபடாம குலதெய்வ கோயிலுக்கு செல்லாம இருப்பது மட்டுமே பாதி நபருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் மட்டுமே நடப்பதற்கு காரணமா இருக்கும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, பித்ருக்களை வழிபட்டு பல மாசங்கள் பல வருஷங்கள் ஆயிருக்கும். கோவிலுக்கும் போயிருக்க மாட்டேங்க, உங்களுடைய பித்ருக்களுக்கும் வழிபாடு செஞ்சிருக்க மாட்டேங்க. இதனாலேயே நீங்க நிறைய துன்பங்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த செஞ்சீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். இந்த அமாவாசையானது சனி கிழமையில வரக்கூடிய அமாவாசையாக இருப்பது. அது மட்டும் இல்லாமல் மாதத்தில் 2 அமாவாசை. இந்த நவம்பர் மாத தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அமாவாசை நாட்கள் சந்திச்சிருப்போம். நீங்க நல்லா கவனிச்சிருந்தீங்க தெரியும், மாதத்தினுடைய முதல் நாளே அமாவாசை வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசையாக இருந்துச்சு. ஆனா இது சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசையாக இருக்கு. உங்களுக்கு மாதத்துல 2 அமாவாசை வருதுன்னா அவ்வளவு சீக்கிரத்துல நடக்காதுங்க. ஒரு வருஷத்துக்கு எப்பயாவது வரக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும் இந்த அமாவாசை. இப்படிப்பட்ட அமாவாசை நாட்கள்ல நீங்க மறந்துடாம இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு இந்த விஷயங்களெல்லாம் நீங்க கடைபிடிச்சிங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டங்களுக்குமான தீர்வு கிடைச்சி வாழ்க்கையில நன்மைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்க போகுது. சரி, இனி எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள்? மேசராசினுடைய வீட்டுல எப்ப பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை.
இவங்க ஒரு விஷயத்த பண்ணிடக்கூடாது, நீ ஏன் அதை பண்ற, நீ சொல்லி நான் பண்ணணுமா, நீ எதுக்கு இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி அவங்களே டார்கெட் வச்சு நீ பண்ணதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி மொத்தத்தையுமே அவங்க மேல பழைய தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு கோபம் வரும். ஏன் நான் மட்டும் தான் தப்பு பண்ணனா, நீங்க யாரும் தப்பு பண்ணலையா, என்ன மட்டும் ஏன் இப்படி குறை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு கோபம் வரும். இந்த நிமிஷம் வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் தாங்க நடந்துகிட்டு இருக்கு. அதாவது சொல்ல போனா எளிமையா சொல்லணும் அப்படின்னாலே மேசராசிக்காரருடைய குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாம இருந்துச்சு. இனி அந்த ஒரு விஷயத்தினால நீங்க கவலைப்பட வேண்டியே இல்லைங்க. உங்களுடைய குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியான நேர காலங்கள் என்பது அமைய போகுதுங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் நிகழ்வதோடு உங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மனக்கசப்புகளான சண்டைகளாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், அது அனைத்திற்குமான முழுமையான தீர்வுங்கிறது உங்களுடைய குடும்பத்துக்குள்ள நிகழப்போகுது. ரொம்ப நாட்களா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சண்டைகள் தீந்துரும் தீந்துரும் எதிர்பார்த்தீங்களே, அது இப்போது நீங்க போகுது. உங்களுக்கு கொடுத்த பணம் வராமல் இருப்பது ரொம்ப தாமதமாகவே இருந்திருக்கும். எதிர்பார்த்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குன்றதுக்காக பண தேவைங்கிறது அதிகமாகவே இருக்கும். சரி, இன்னைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும்ன்றது எதிர்பார்ப்பு தான் உங்களுக்கு அதிகரிச்சதே தவிர மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி அந்த பணம் செல்வம் அப்படின்றது உங்களுக்கு வந்து சேரல. அந்த ஒரு செல்வம் உங்களுடைய வாழ்க்கையில இப்போ நிச்சயம் வந்து சேரப்போகுது. நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு மன உளைச்சலையும் கவலையிலையும் ரொம்ப வேதனைப்பட்டீங்களோ அந்த ஒரு விஷயம் நீங்கி நல்லது நடக்கும். உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீங்க வெளியூர் போறீங்க அப்படின்ற போதும் சரி, இல்ல வெளிநாடுகள் பயணம் வேலைகளுக்காக, இல்ல ஒரு வித்தியாசமான ஒரு காரணத்துக்காக போறீங்க அப்படின்னாலும் சரிங்க, தொழில் சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. முக்கியமா சொல்லணும்னா நீங்க எந்த ஒரு விஷயத்தினால ரொம்ப மன உளைச்சல்ல இருந்தீங்களோ அந்த மன உளைச்சலுக்கான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் மூலியமாகவும் நல்லது நடக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு பெண்ணோ ஆணோ உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்காக வருவாங்க. நீங்க எதிர்பார்த்த அந்த வாழ்க்கை என்பது இந்த மேஷ ராசியினுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. எத்தனையோ நாட்கள் நீங்க ஆசைப்பட்டீங்க, ஆனா நடந்துச்சா? ஆனா இனி நடக்க போகுது. அதற்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது, அதை நான் சொல்றேன். அதை நீங்க கேட்டுட்டு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். இப்போ உங்களுடைய வாழ்க்கையில திருமண பாக்கியம் என்னைக்காச்சும் நடக்கும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. பெண்களும் பெண்ணையும் சரி ஆண்களையும் சரி மாப்பிள்ளையாக தேடி நீங்கள் அழையாத நாட்கள் இல்லை, மணமகளாக தேடி நீங்கள் அழையாத நாட்கள் இல்லை. ஆனாலும் கூட இந்த நிமிஷம் வரைக்கும் இவருடைய வாழ்க்கையில அந்த திருமணம் அப்படின்ற ஒரு பாக்கியம் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. மனசு ரொம்ப வெந்து கோபத்திலையும் வெறுப்பலையும் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த மேச ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் திருமண பாக்கியம் என்பது நிச்சயம் நடக்கும். அதுவும் நவம்பர் 30க்கு பிறகு திருமணம் நடந்தே தீரப்போகுது. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வயது வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களும் நீங்க போகுது. நம்பிக்கையுடன் இருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னா, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை செய்ய போறீங்க. அது வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் வருகின்ற சரியாக இருக்கக்கூடிய இந்த நவம்பர் 30ஆம் தேதி மாதத்தினுடைய கடைசி நாள் சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று உங்களால் முடிந்த உபகரணங்களை வாங்கி கொடுத்து வாருங்கள். அது நெய் அல்லது கோவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் டேமேஜ் ஆயிருக்கின்ற போது அதுக்காக மாற்று பொருளாகவும், அல்லது பஞ்சு திரியாக இருக்கலாம், இல்லை அங்கே தேவைப்படக்கூடிய உபகரணங்கள் எதாக இருந்தாலும் சரி வாங்கி கொடுத்துட்டு வரும் பொழுது உங்களுடைய வீட்டுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு மண் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில வச்சு முறுக்கமாக கட்டிட்டு அதை வீட்டுக்கு கெட்டு வந்து நிலைவாசல கட்டி விட்டுருங்க. இதை மட்டும் செஞ்சாலே போதும், இந்த மேச ராசியில இருக்கிற தொடர்ச்சியா வரக்கூடிய மொத்த கஷ்டங்களும் நீங்குவதற்கும் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் நடப்பதற்கும் இது மிக மிக எளிமையானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால், நீங்கள் நம்பிக்கை வச்சால் இந்த ஒரு விஷயத்தை தாராளமாக உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வரலாங்க. இது எல்லா விதமான கஷ்டங்களையுமே தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க அதிகமாக பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். நீங்க முழுமையா நம்புனீங்க அப்படின்ற போது உங்களுடைய நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். இந்த எளிமையான ஒரு பரிகாரம், அதாவது நீங்க குலதெய்வ கோயிலுக்கு சென்று வேண்டுவது மூலியமாவே உங்களுடைய வாழ்க்கையில பல நன்மைகள் என்பது நடக்கும். அது கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடப்பதற்கு குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு நல்லதே நடக்கட்டும். இந்த நவம்பர் 30க்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள், செல்வ மழைகள் என அனைத்தும் பொழிய போகுது. நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுடைய கண்ணீர் பட்ட வாழ்க்கை நீங்கி நன்மைகள் நடக்கும். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.